ராத்திரி போனால் நான் என்ன ஹெல்ப் பண்ண முடியும் எனக்கு தெரியல. ஹெல்ப் பண்ணால் எங்கள் வீட்டில் பிரச்சனையாயிடும். சென்சாரில் போய் உட்காரும்போது மஞ்சளில் குளிச்ச பலிக்கு போட ஆடு மாதிரி போய் உட்காராதீங்க. நியாயமாக அந்த சர்டிஃபிகேட்டுக்கு உண்டான படம் எடுத்திருந்தா அதை ஆர்கியூ பண்ணி வாங்குறதுக்கு உண்டான ரைட்ஸ் உங்ககிட்ட இருக்குது. முன்ன மாதிரி வேறு யார் பேர்லையாவது அதெல்லாம் கொடுத்து பண்ணுறதெல்லாம் இனிமேல் கஷ்டமான ஒரு விஷயம். சினிமாவில் வந்து பின்புலம் இல்லாமல் வந்து ஜெயிச்சதில் எனக்கு தெரிஞ்சு சிவகார்த்திகேயன் நம்பர் ஒன்னில் இருக்கார். எல்லாருக்கும் வணக்கம். பிடி செல்வகுமார் பேசும்போது சொன்னார், எஸ் we Sekar censor போர்டில் இருக்கார், ராத்திரி எத்தனை நேரத்துக்கு போனாலும் அவர் ஹெல்ப் பண்ணுவார். ராத்திரி போனால் நான் என்ன ஹெல்ப் பண்ண முடியும் எனக்கு தெரியல. அந்த ஆஃபீஸ் டயத்துக்கு வந்தால் தான் ஹெல்ப் பண்ண முடியும், அதுக்கு மேலே ஹெல்ப் பண்ணால் எங்கள் வீட்டில் பிரச்சனையாயிடும். சென்சாரில் யாரும் ஹெல்ப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இங்கே நிறையா இயக்குநர்கள் வந்திருக்காங்க, தயாரிப்பாளர் வந்திருக்காங்க. திருப்பி திருப்பி அதான் நான் சொல்கிறேன், தயவு செய்து நீங்கள் சென்சாரில் போய் உட்காரும்போது மஞ்சளில் குளிச்ச பலிக்கு போட ஆடு மாதிரி போய் உட்காராதீங்க. இது உங்கள் படம், உங்கள் ப்ராடக்டை நீங்கள் வந்து ஆர்கியூ பண்ணி என்ன சர்டிஃபிகேட் வேணுமோ நியாயமாக அந்த சர்டிஃபிகேட்டுக்கு உண்டான படம் எடுத்திருந்தா அதை ஆர்கியூ பண்ணி வாங்குறதுக்கு உண்டான ரைட்ஸ் உங்ககிட்ட இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் ஏன் லாஸ்ட் மினிட்ல போய் நம்ம வந்து பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறோம்னு சொன்னால், ரிலீஸ் டேட்டை வச்சுக்கிட்டு நாம் சென்சாருக்கு போகிறோம். சென்சார் போர்டுங்கிறது திண்டிவனம் டோல்கேட்டுன்னு நிறைய பேர் நினச்சிட்டாங்க. அந்த பக்கம் தாண்டி போனால் காசு போட்டால் தாண்டி விட்டுருவாங்க. அது இல்லை. ஒரு படத்தை நாலு மாதம் முன்னாடியே நம்ம ஸ்கிரிப்டை ஒர்க் பண்ணுறோம், அப்புறம் ஆறு மாதம் ஷூட்டிங் போகிறோம், போஸ்ட் ப்ரொடக்ஷன் நாலு மாதம் போகிறோம். சென்சாருக்கு மாத்திரம் ஒரு ஒரு வாரம் டைம் கொடுத்துட்டு அவசரப்படுத்துறத, அது ஒரு அரசு எந்திரம். அரசு எந்திரம்ங்கிறது அதுக்கு உண்டான ஒரு ஸ்பீடு இருக்கத்தான் செய்யும், அதை நம்ம அவசரப்படுத்த முடியாது. ஆனால் இப்போ வந்து டிரான்ஸ்பரன்சி, கவர்னன்ஸ் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணதுனால சிபிஎஃப்சியில் ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் எல்லாத்தையுமே ஆன்லைனில் ரெக்கார்ட் பண்ணும்போது யாரும் யாரையும் தாண்டி போகக்கூடிய வழி இல்லை. இவர் பெரிய ஆள், இவர் படத்தை முதல்ல பார்த்துடலாம், நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதெல்லாம் சொல்லக்கூடிய அவசியம் இல்லை. ஆனால் தயாரிப்பாளர் அவருடைய பேன் கார்டையும் அவருடைய ஆதார் கார்டையும் கரெக்டாக வச்சுக்கணும். முன்ன மாதிரி வேறு யார் பேர்லையாவது அதெல்லாம் கொடுத்து பண்ணுறதெல்லாம் இனிமேல் கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அது இதை இதே மாதிரி போச்சுன்னா இன்னும் ரெண்டு வருஷத்துக்குள்ள சினிமா ஒரு இண்டஸ்ட்ரியாக மக்களால் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அது இல்லை இது வரைக்கும். அந்த ஒரு காரணம்தான் தம்பி ராமையாவை நிறையா படங்கள் முன்னெல்லாம் நம்ம நைட்டு வடிவேலோட சீன் பார்த்தா அந்த சீன்லேயும் இருப்பார், தனியாகவும் இருப்பார். ரொம்ப தம்பி ராமையாவோட வளர்ச்சி வந்து இன்றைக்கு நல்ல ரெக்கக்னிஷன். ஆனால் மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு வந்தவர் தான். ஒரு டைலாக் அரை டைலாக் எவ்வளவோ ஒர்க் பண்ணி வந்தவர் தான். அதைத்தான் ஃபஸ்ட்டு அவருடைய பையன் உமாபதி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்பாவுடைய ஒரு பெயர் வந்து மகனுக்கு சினிமாவில் வந்து ஒரு விசிட்டிங் கார்டு, அவ்வளோதான். அதற்கு பிறகு அவங்க வந்து உமாபதி வந்து தன்னுடைய ஒர்க்கு இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்காரு உமாபதி பொறுத்த வரைக்கும். சினிமாவில் வந்து பின்புலம் இல்லாமல் வந்து ஜெயிச்சதில் எனக்கு தெரிஞ்சு சிவகார்த்திகேயன் நம்பர் ஒன்னில் இருக்கார். காரணம் வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒர்க் பண்ணியிருப்பாங்க சினிமாவில், எங்கேயோ ஒரு சினிமா சான்ஸே சினிமா சம்மந்தமே இல்லாமல் ஒரு டெலிவிஷனில் மட்டும் இருந்து வந்ததில் சிவகார்த்திகேயன் ரொம்ப ஒரு பெரிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை சரியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். பேரரசு கூட சொன்னார், சினிமா தெரியும் சினிமாக்காரங்களை தெரியாது அப்படின்னார். அதெல்லாம் சினிமாக்காரங்களெல்லாம் மனுஷர்கள் நமக்கு தெரிஞ்சதாக போகிறோம் நமக்கு. அதில் சிவகார்த்திகேயன் அது வந்து ஆக்சுவலாக ஒரு சின்ன ஒரு ஏதாவது மேடைனாலே குட்டி கதை சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு போட்டி வச்சார். என்கிட்ட ஒரு மூணு மாடு இருக்குது, அந்த மாட்டோட வாலை மாத்திரம் நீ பிடிச்சிட்டா எந்த ஒரு மாட்டோட வாலை பிடிச்சாலும் சரி என் பொண்ணை கொடுத்துட்றேன், என் சொத்தெல்லாம் உனக்கு தான்ட்டாரான். ஒருத்தன் வெயிட் பண்ணுறான்னா முதல் மாடு பயங்கர ஸ்பீடாக ஓடி வந்து தான் பார்த்தா அது ஹைட்டு கொம்பு கொம்பு எல்லாம் இருந்து கிட்ட போகும்போது அந்த பார்த்தோன்னே விட்டுட்டான் வாலை. இது வேணாம், அடுத்த மாடு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதுக்கு அடுத்த மாடு கொஞ்சம் சுமாராக வந்தது, அதுவும் கொம்பு கொம்புலாம் வச்சு ஆக்ரோஷமாக வந்தோடனே அதையும் விட்டுட்டான். மூணாவது மாடு ஒரு மாதிரி சோனியா கொஞ்சம் வேகமாக ஓடி வந்தது. இதை பிடிக்கலான்னு போய் கிட்ட போனால் அதுக்கு வாலே இல்லை. ஆக்சுவலாக போ போட்டியோடைய இதுவே வாலை பிடிக்கணுங்கிறது, வாலே இல்லாத மாட்டு எப்படி? எதுக்கு சொல்கிறேன்னா, நமக்கு சந்தர்ப்பம் சரியாக வரும்போது அதை பயன்படுத்திக்கலைன்னா அப்புறம் யாரையும் குறை சொல்லி நமக்கு பிரயோஜனமே இல்லை. சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக்கணும். அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டு தான் இன்னைக்கு வந்து சிவாவுடைய மிகப்பெரிய சக்சஸ். பிடி செல்வகுமார் இன்னைக்கு ஒரு பெரிய பட்டம் கொடுத்தார். இந்த படத்தை பற்றி யார் என்ன பேசினாலும் சிவகார்த்திகேயன் காதில் அது விழாட்டா கூட விழுந்துருச்சே. இளைய சூப்பர் ஸ்டார் அதானே சொன்னீங்க? ஆ, அவர் தான் சொன்னார். இது நான் இந்த பாலிடிக்ஸில் வரல. ஆனாலும் இதை ரஜினி கேட்டாலும் ரஜினி ஒன்றும் தப்பாக இருக்க மாட்டார். Because அவர் இதை பற்றி ரஜினியை பற்றி பேசுகிறவங்க தான் ஜாஸ்தியே தவிர ரஜினி ரொம்ப பேசுகிறவரே கிடையாது. ஏன்னா எனக்கு ரஜினியை ஒரு நாற்பது வருஷமாக பழக்கம், அந்த ஒரு விஷயத்தில் சொல்கிறேன். அதனால உடனே அடுத்த கேள்வி கேட்டுறாதீங்க, வருவாரா மாட்டாரா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. நான் அவரை கேட்டு சொல்கிறேன். ஆனால் இந்த இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிச்சிருக்கு. ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி எட்டு படம் ரிலீஸ் ஆச்சு வெள்ளிக்கிழமை. போன வாரம் ஒம்பது படம் ரிலீஸ் ஆச்சு. படம் ரிலீஸ் ஆகுதே தவிர எத்தனை படங்கள் ஓடுறது அப்படிங்கிறது தான் ஒரு ப ஒரு இண்டஸ்ட்ரியோடைய குரோத்துக்கு அடிப்படையான ஒரு விஷயம். அந்த குரோத்துக்கு உண்டான விஷயம் நிறைய டைரக்டர் சொல்கிறாங்க, இது இது வரைக்கும் வராத கதை, இது வரைக்கும் பார்க்காத கதை, இது வரைக்கும் வராத சீன், இத்தனையே சொல்கிறாங்க. ஆனால் தயாரிப்பாளர்கிட்ட தயவு செஞ்சு நீங்கள் போட்ட பணத்தை எடுக்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னு சொல்லி எடுங்க, அதுதான் முக்கியம். ஏன்னா ஒரு படம் தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் தான் அடுத்த படம் வரும், இல்லைன்னா வராது. ஏன்னா நம்ம அடுத்த தயாரிப்பாளரை புதுசாக தேடி போனோம். முன்னாடியாவது பரவாயில்ல, ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து வருவாங்க, போலீஸ்லேருந்து வருவாங்க, அப்புறம் ரியல் எஸ்டேட்லேருந்துலாம் வருவாங்க. இப்போ வரமாட்டாங்க.
ஏன்னா எல்லாத்துக்கும் அக்கௌண்ட் கொடுக்கணுங்கிறாங்க சினிமாலேயே, அதனால் வரமாட்டாங்க. அதனால் இனிமேல் ஒழுங்காக சினிமா எடுக்கிறவங்க மட்டும்தான் வருவாங்க. அதனால் சினிமாக்குள்ளே இருக்கிறவங்க அந்த சினிமா நல்லா இருக்கணுங்கிற மாதிரியான ஓடுற படங்களை எடுப்பதற்கு உண்டான முயற்சிகள், இது வராத படம், இது வரைக்கும் வராத கதை, அப்படியெல்லாம் விட்டு தாண்டி. ஏன்னா அந்த விஷயத்தில் எனக்கு எக்ஸ்ட்ராடினரி பிடிச்ச ரெண்டு பேர் டைரக்டர்ஸில் ஒன்று வந்து கே எஸ் ரவிக்குமார், இன்னொன்று பி வாசு. ஒரு படத்துக்கு நாற்பது நாள் கால் ஷீட்னா நாற்பது நாள் ஷூட்டிங், அவ்வளோதான் நடக்கும். ஒம்பது மணிக்கு ஷூட்டிங்னா கே எஸ் ரவிக்குமார் ஷூட்டிங்கில் ஒம்பது மணிக்கு கேமரா ஆன் ஆகிடும். அது ஹீரோ இருக்காரோ இல்லையோ, ஒம்பது மணிக்கு ஹீரோ இருக்க வேண்டிய இடத்துல ஒரு டம்மியாவது ஒருத்தரை வச்சு எடுத்துட்டு அப்புறம் க்ளோஸ்அப் எடுத்துப்பார். சிஸ்டம், அந்த சிஸ்டம் இல்லாத போது, பட்ஜெட் இல்லாத பொழுது, நினைச்சதெல்லாம் எடுக்கும்போது எதுவுமே வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பு கிடையாது. சிவகார்த்திகேயன் கூட இன்னைக்கு வந்து ஃப்ளூக்கில் ஜெயிச்ச மாதிரி நிறைய பேர் பேசுகிறாங்க, கிடையாது. அதுக்கு பின்னாடி ஒரு உழைப்பு இருக்குது. அந்த உழைப்பு, திட்டமிடல், அதெல்லாம் தான் ஒருத்தர் மேலே கொண்டுறது. அதை நாம் கற்றுக்கணும். உமாபதிக்கு நான் அதுதான் நான் சொல்ல ஆசைப்படுறேன். கதையில் உட்காருங்க, ஆனால் கதையை நீங்கள் தான் தீர்மானிக்கணும்னு நினைக்காதீங்க. அது டைரக்டர் டிசைட் பண்ணட்டும். அது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது, because pleasant face இருக்குது, டான்ஸ் தெரியுது, அதெல்லாம் நல்லா இருக்குது. அதோட கமர்ஷியல் ஹீரோவுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் இருக்கிறது. அந்த ஒரு விஷயத்தினால தான் சொல்கிறேன். இந்த சமயத்தில் என்ன நிறையா டைரக்டர்ஸ்லாம் வந்திருக்காங்க. திடீர்னு என்னை பார்க்கும்போது கேட்பாங்க, நீங்கள் ஏன் சார் நடிக்கிறது இல்லை அப்படிம்பாங்க. நான் என்ன அமெரிக்க தொழிலதிபர் கல்யாணம் பண்ணிட்டு என்ன ஃபாரின்லேயே செட்டில் ஆயிருக்கேன். இங்கே தான் வாணிமகாலில் ட்ராமா போட்டுட்ருக்கேன். நாராசபாவில் கூப்பிட்டா நடிப்பேன், அவ்வளோதான். கூப்பிடுறதில்ல, நடிக்கலை. இதான் முக்கியமான ரகசியம், வேறு ஒன்றுமே கிடையாது. ஒருவேளை படம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கூப்பிடலையான்னு எனக்கு தெரியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என் பார்ட்டிசிபேஷன் கரெக்டாக இருக்கணும். எது ஆக்ட் பண்ணுறது, ஆக்டராக நான் நினைக்கிறது என்னென்னா, ஆக்டருக்கு வந்து ஒரு சட்டை மாதிரி கேரக்டர். நான் சத்யராஜ் சட்டையும் போட்டுக்க முடியாது, குள்ளமணி சட்டையும் போட்டுக்க முடியாது. நான் என் சட்டையை மட்டும்தான் போட்டுக்க முடியும். அதனால் எனக்கு உண்டான பாத்திரம் இருந்தால் பண்ணலாம், அதுதான் தவிர எப்படியாவது எல்லா படத்துலையும் நான் நடிக்கணும்னா என் கையெழுத்து போட்டு சென்சார் சர்டிஃபிகேட் தான் வருது எல்லா படத்துலையும். அதனால் அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் நிலைத்து நிற்க வேண்டும். நிறைய படம் பண்ணுங்கிறத விட நல்ல படங்கள் பண்ணி எத்தனை வருஷமானாலும் அது நமக்கு ப்ளசன்ட் ஃபீலிங்ஸ் கொடுக்கணும். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் இருக்கிற என் மேக்ஸிமம் பீப்புள் யங்ஸ்டர்ஸ், நானும் தம்பி ராமையா தான் கொஞ்சம் அவங்களோட சின்னவங்கன்னு நினைக்கிறேன். பாக்கி எல்லாரும் ஜாகுவாரா? ஜாகுவார் ஒரு பெரிய நல்ல ஃபைட்டர். அது ஷூட்டிங்லேயோ வெளியிலையோ எங்கே இருந்தாலும் ஃபுல் ஃப்ளெஜில் ஃபைட் பண்ணுவார் அவர். எலெக்ஷன் டைத்தில் தான் அவருடைய ஃபுல் இது பார்க்கணும், அந்த அளவுக்கு நல்ல ஒரு. பட் எல்லாருக்குமே சினிமாவில் வந்து ஃப்ரெண்ட்ஸ், அதே சமயம் காம்படிட்டர்ஸ், இது எல்லாம் தாண்டி இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணுங்கிற முனைப்பில் எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது அந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும். தமிழ் இண்டஸ்ட்ரி இன்னும் நல்லா இருக்குங்கிற நம் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆகவே இந்த படம் பெரிய வெற்றியை பெற வேண்டும். எம்ஆர் ராதா ஃபேமிலியிலேருந்து ஏதோ அடுத்த தலைமுறை ஐக்கு வந்திருக்கிறார். எம்ஆர் ராதா ரவியுடைய சிஸ்டர் சன் ஒரு ஃபஸ்ட்டு படம் டைரக்ட் பண்ணிருக்கார். பட் நல்ல பெரிய சக்ஸஸ், சங்கிலி புங்கிலி கதவு தர கடைசி வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணக்கூடிய ஒரு யங்ஸ்டர். நீங்கள் வெற்றியை கொடுக்க கொடுக்க தான், வெற்றி ஒன்று தான் உங்களுடைய எதிர்காலத்தை இங்கே தீர்மானிக்குமே தவிர அதற்கு பிறகு வேற எல்லாமே புலம்பலாகத்தான் தெரியும். ஆகவே வெற்றி பெறுவதற்கு உண்டான வழிமுறைகளை மட்டும் பார்த்துக்கங்க. I wish you all the very best. அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
சிவகார்த்திகேயன் அவர்களே, இந்த அருமையான விழாவை நடத்தி தர வருகை தந்திருக்கும் தனது கலையுலக வாரிசாக உமாபதி அவர்களை தந்திருக்கும் நமது இந்த குடும்ப நிகழ்ச்சியின் தலைவர் தம்பி ராமையா அவர்களே, பல வெற்றி படங்களின் இயக்குனர், இன்னைக்கு எந்த படத்தை தொட்டாலும் எங்கே தொட்டாலும் அதில் நடித்து கொண்டிருக்கிறோம் ஜனரஞ்சக நடிகர் மனோபாலா அவர்களே, பல கமர்ஷியல் படங்களை படிக்காதவன், அலெக்ஸ் பாண்டியன் என்று பல வெற்றி படங்களை பல இளம் கதாநாயகர்களுடன் வலம் வந்து கொண்டிருக்கும் சுராஜ் அவர்களே, மற்றும் ஒரு ஒரே ஒரு குரல் எப்போ வேணாலும் எந்த ஃபங்க்ஷன் வேணாலும் அவரை கூப்பிட்டா போதும் கரெக்டாக வந்து நிற்கக்கூடிய ஒரு அருமையான நண்பர், எல்லாருக்காகவும் உதவணுங்கிற ஒரு நல்ல குணம் கொண்டவர். ஒரு சென்சாரில் எந்த பிரச்சனைனாலும் அவர்கிட்ட போனால் போதும், எந்த இரவுலையும் வந்து ஹெல்ப் பண்ண ஒரு நல்ல டெண்டன்சி உள்ளவர் எஸ் சி சேகர் சார் அவர்களே, எனது அருமை நண்பர் திருப்பாச்சி மூலம் சிவகாசி மூலம் இளைய தளபதியை மிக உயர்ந்த கமர்ஷியல் அந்தஸ்துக்கு கொண்டு தந்த கமர்ஷியல் கிங் பேரரசு அவர்களே, எனது இயக்குனர் நாட்டாமை, முத்து, தெனாலி இன்று பல வெற்றி படங்களை தமிழ் திரையுலகிற்கும் இந்திய திரையுலகிற்கும் கமர்ஷியல் படங்களாக தந்து பல பல திரைப்பட தே தேட்டர் உரிமையாளர்களையும் விநியோகஸ்தர்களையும் தயாரிப்பாளர்களையும் வாழ வைத்த அருமை இயக்குனர், நவரச இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் அவர்களே. ஏன்னா நானும் சார் பிஆர் அதனால சொல்கிறேன். அப்புறம் பொன்னுண்ணன் அவர்கள் நடிகர் சங்கத்திலிருந்து செயலாளர் இருந்து இன்னைக்கு நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பொன்னுண்ணன் சார் அவர்களே, சிவகார்த்திகேயன் சார் பற்றி சொல்லிட்டேன், அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் அவரை நம்ம முதலில் வரவேற்றுட்டேன். ஈரம் படம் மூலமாக திரையுலகத்துக்கு ஒரு நல்ல இளம் இயக்குனராக சங்கரின் பாசறையில் இருந்து வந்திருக்கும் ஈரம் அறிவழகன் அவர்களே, தமிழ் திரையுலகையை மாற்றிப்பட்ட மைனா கும்கி என்ற திரைப்படங்கள் மூலம் அருமையான படங்களையும் அதை கமர்ஷியலாகவும் சொல்ல முடியும் என்று ஒரு புது புதிய வழித்தடத்தை தமிழ் திரையுலகிற்கு தந்த பிரபு சாலமன் அவர்களை, தம்பிராமையா அவர்களை கூட ஒரு தனி அடையாளமாக அந்த படங்கள் எல்லாம் காட்டியிருப்பாரு அண்ணன் அவர்களை. அதனால பிரபு சாலமன் சார் அவர்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு ஒரு அந்தஸ்து உண்டு. தமிழ் ரசிகர்கள்ட்டையும் சரி, பத்திரிகை நண்பர்கள்ட்டையும் சரி அவருக்கு ஒரு பெரிய அந்தஸ்து உண்டு. அதனால பிரபு சாலமன் சார் அவர்கள் பெரிய படைப்புகள் நம்ம பக்கம் காத்துட்டு இருக்குது. ரூபாயின்னு ஒரு நல்ல படத்தை எடுத்து வச்சிருக்கிறாரு. வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கு. இமான் அவர்களை பற்றி சொல்லணும்னா அவ்வளவு ஒரு அற்புதமான இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு இசையமைப்பாளர், நிறைய வியூவர்ஸ் உள்ளவர் யாருன்னா அவர் வந்து நம்ம இமான் சாரை தான் சொல்லணும். இந்த படத்துல அவ்வளவு அழகான ரெண்டு பாடல்கள் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வியூவர்ஸ் கிடைச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஆணிவர் பலமே வந்து இமான்னு சொல்லலாம். டி இமான் அவர்களை ஐக்கியூ அவர்கள் இப்போ வந்து நல்ல படம், ஒரு அருமையான படத்தை கொடுத்திருக்கிறாரு. சங்கிலி பிங்குலி கதவு திறங்கிற படத்தை கொடுத்திருக்காரு. ஜீவா சார் நடித்த படம். ஐக்கியூ அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அதோடு ஏ எல் விஜய் அவர்கள் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு வனமகன் என்ற ஒரு அருமையான படம், ஒரு அட்வென்ச்சர் படம், எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச படமா இயக்கியிருக்கிறாரு. அந்த படத்தினுடைய பணிகளை எல்லாம் விட்டுட்டு நம்ம தம்பி ராமையா சாருடைய ஒரு அவருடைய மேல உள்ள ஒரு அபரிமிதமான ஒரு இதுக்காக இன்னைக்கு இங்க வருகை தந்திருக்கிறாரு. தலைவாங்கிற படம் மட்டும் அன்னைக்கு பிரச்சனைகளா இல்லாம இருந்திருக்குன்னா அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் படமா இருந்திருக்கும். அப்படியே ஒரு கமர்ஷியல் இயக்குனர் அவர் இங்கே வருகை தந்திருக்கிறார். ஏ எல் விஜய் அவர்கள், அவர்களை வருக வருகை என்று வரவேற்கிறோம். கொடி என்ற அருமையான திரைப்படம், நல்ல இயக்குனர். இன்னைக்கு வந்து இளைஞர்களுக்காக ஒரு நல்ல எதிர்நீச்சல் போட்டு ஒரு பாசிட்டிவான படங்கள் கொடுக்கணுங்கிற ஒரு அக்கறையில் உள்ள ஒரு இயக்குனர். எதிர்நீச்சல்லாம் யாருமே எதிர்பார்க்காத ஒரு நல்ல கதைகள், ஒரு இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு புதிய உத்வேகத்தை, ஒரு தன்னார்வத்தை, ஒரு தூண்டுகோலை உருவாக்கின ஒரு அருமையான படத்தை கொடுத்த நமது துரை செந்தில் அவர்கள் இன்னைக்கு கொடிங்கிற படத்தையும் கொடுத்திருக்காரு. அவரை வருக வருக என்று வரவேற்கிறோம். மற்றும் இந்த படத்தினுடைய டெக்னீஷியன்கள் எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். நான் இந்த படத்தை
முதல் முறை இவங்க எல்லாருமே நான் நேராக பார்க்கறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மற்றும் பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. உங்கள் வருகைக்கு என்னுடைய ரொம்ப நன்றி. இது என்னுடைய முதல் படம். ஸோ ஒரு நல்ல தரமான படம் தரணுன்றதுக்காக தான் இந்த இந்த துறைக்கு நான் வந்திருக்கேன். இந்த துறையை வந்து நான் ரொம்ப விரும்பி நேசித்து தான் இந்த துறைக்குள்ளே வந்திருக்கேன். நிச்சயமாக அது ஒரு தரமான படமாக தான் இருக்கும். இந்த படத்தினுடைய கதையை வந்து இன்பசேகர் சொல்லும் போது இதில் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி தான் இந்த படத்துக்குள்ளே நான் நுழைஞ்சிருந்தேன். ஸோ அப்போ இந்த படத்துக்கு கதாநாயகன் நாங்கள் தேடும்போது எங்களுக்கு அற்புதமான ஒரு கதாநாயகனாக கிடைச்சவர் தான் உமாபதி ராமையா, தம்பி ராமையாவுடைய சன். ஸோ தம்பி ராமையா சாரை பற்றி நான் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். புலிக்கு பிறந்தது பூனை ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவருடைய நிறைய விஷயங்கள் அவங்ககிட்ட இருக்குது. ஸோ அதை நாங்கள் நல்லபடியாக யூஸ் பண்ணியிருக்கிறோம். டான்ஸு, டைலாக் டெலிவரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம்.
அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து அடுத்த ஒரு கதாநாயகன் சொன்னோன்னா அது வந்து இமான் சார் தான். ஸோ இமான் சாருடைய மியூசிக் வந்து இந்த பாட்டு வந்து ஏழடி ஏ படி ஆக்குறன்ற அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சோஷியல் மீடியாவில் முப்பத்தி மூணு லட்சம் வியூவர்ஸ் வந்து தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய சக்ஸஸ். அந்த பாட்டு மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட நாலு பாட்டுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாட்டு. இப்போ நீங்கள் ரெண்டு பாட்டு தான் பார்த்துருக்கீங்க, இன்னும் ரெண்டு பாட்டு வந்து திரையில பார்க்கணுன்றதுக்காக தான் நாங்கள் காமிக்கல. ஏன்னா அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சாங் நாலு நாலு சாங்ஸுமே. ஸோ அந்த சாங்ஸ் வந்து எங்களுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக எங்களுக்காக ஒரு புது இயக்குனர் புது தயாரிப்பாளர்னு அவர் நினைக்கவே இல்லை. ஸோ அவருடைய பங்களிப்பு வந்து இது வந்து ரொம்ப எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியல, அந்த அளவுக்கு ஒரு மிகையான ஒரு பங்களிப்பு. அதுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது அவருடைய தந்தை திரு டேவிட் சார் அவர்கள். அவருக்கு நிச்சயமாக நான் நன்றி சொல்லி ஆகணும். மேலும் இங்கு வந்திருக்கும் இயக்குநர்கள் திரு கே எஸ் ரவிக்குமார் சார், அவரை பற்றி சொல்றதுக்கு எனக்கு வந்து வயசு கிடையாது, அதை என்னால் எதுவுமே சொல்ல முடியல. அவருடைய வருகைக்கு நான் நன்றி சொல்றேன். Thank you sir. மற்றும் நிறைய இயக்குநர்கள் வந்திருக்கிறாங்க. மற்றும் சகோதரர் சிவகார்த்திகேயன், அவரை பத்தி எதுவுமே சொல்ல வேணாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்ல இருந்து குழந்தைங்க வரைக்கும் அவருடைய படம்னால இப்ப கூட என் பொண்ணுக்கு நான் சாப்பாடு ஊட்டினா அந்த டார்லிங் டம்புக்கு பார்த்து சொன்னாதான் அவ சாப்பாடே சாப்பிடுவா. அந்த அளவுக்கு அவர் வந்து எல்லாருக்கிட்டையுமே போய் ரொம்ப ரீச் ஆயிட்டார். எல்லா சின்ன குழந்தைங்க மூணு வயசு குழந்தைங்கிட்ட கூட அவர் ரீச் ஆயிருக்காரு. ஸோ அந்த மாதிரி அவருடைய வளர்ச்சி. ஸோ அந்த வளர்ச்சிக்கு என்னுடைய ரொம்ப என்ன அவர் அந்த வளர்ச்சியோட அவர் இங்க வந்திருக்கிறதுக்கு எனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. ஸோ நேரம் இதுவா என்னுடைய பேச்சை நான் சுருக்கிக்கிறேன். இங்க வந்த எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே ஸ்டேஜில் வந்து எல்லாரும் சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நான் பேசுகிறதுக்கு அவ்வளோவா டைம் எடுத்துக்க போகிறதில்ல. ஏன்னா எல்லாரோட படம் பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆகி நானே ஒரு சினிமா பண்ணுறேன்னு வந்துட்டேன். கே எஸ் ரவிக்குமார் சாராக இருக்கட்டும், இங்கே இருக்கிற அறிவழகன் சாராக இருக்கட்டும், அவரோட படத்துல ஏன்னா நான் நிறைய தமிழ் படம் தான் பார்ப்பேன், ஃபாரின் ஃபிலிம்ஸ் பார்ப்பேன், அது சும்மா சொல்கிறதுக்கு வேணால் ஓகே, பட் நிறைய தமிழ் படம் தான் பார்ப்பேன். ஸோ அவங்கெல்லாம் இருக்கும்போது நான் நிறைய பேச விரும்பல. தம்பிராமையா சார் பற்றி மட்டும் நான் இம்பார்ட்டண்ட்டாக பேசணும். ஏன்னா நான் இங்கே வந்ததுக்கு ரீசன் வந்து தம்பிராமையா சார் மட்டும்தான். ஏன்னா இது வந்து என்னோட, நிறைய பேர் நிறைய ஆடியோ ஃபங்க்ஷனில் சொல்லுவாங்க இது வந்து என்னோட வீட்டு விழா, என் ஃபேமிலி. நான் வந்து ரியலாகவே சொல்கிறேன், இது என்னோட ஃபேமிலி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அண்ணன் எனக்கு ரொம்ப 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 கோஆப்ரேட்டிவாக ரொம்ப எனக்கு ஹெல்ப்பாக இருந்தார் ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது. ஏன்னா எனக்கு சடனாக ஒரு பேடு பிடிப்பார், அப்புறம் சீன் சொல்லி கொடுப்பாரு, இப்படி பண்ணலாம் தம்பி, இப்படி பண்ணலான்ட்டு. ஸோ அந்த அக்கறை வந்து சில ஆக்டர்ஸ் நம்மளுக்கு கொடுக்கும்போது நம்ம ரெசிப்ரோகேட் பண்ணோம். ஸோ இன்றைக்கி நான் வந்த ரீசன் வந்து தம்பிராமையா சார். தம்பிராமையா சார் சன்னுக்கு என்ன சொல்லணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, உங்கள் டேடியோட பெஸ்ட் குவாலிட்டிஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது கெடுக்காமல் இருந்தாலே போதும். நம்ம எல்லாரோட பெஸ்ட் விஷஸை எடுத்துக்கோங்க. சினிமாவில் பங்க்சுவலாக இருக்க பாருங்கள். ஏன்னா நம்ம நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேதுங்க. நானே இன்னைக்கு லேட்டு தான், நான் பார்க்கல ட்ரெய்லர்லாம். நான் உள்ளே வந்தேன்னு சொல்லியிருப்பேன், ட்ரெய்லர் நான் பார்த்தேன் நல்லா இருந்துச்சுன்னு நான் சொல்ல, ஏன்னா நான் பார்க்கல, நான் லேட்டு. ஸோ டைமிங் நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். சிவகார்த்திகேயன் சார் எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் அவங்களாமே வந்து டைம் ஒதுக்கி இங்கே வந்துட்டு இருக்கும்போது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் தம்பிராமையா சார்னு எல்லாருக்குமே தெரியணும். ஏன்னா அவர் ஏதோ நல்லது பண்ணியிருக்கவே தான் இவ்வளோ பேர் வந்திருக்காங்க.
இங்கே ஒரே ஒரு ஆள் பற்றி நான் பேசணும். என்ன இது வரைக்கும் நான் அவரை மீட் பண்ணதே கிடையாது, அது இமான் சார் தான். எனக்கு ரொம்ப அவரோட மியூசிக் பிடிக்கும். எனக்கு ஆக்சுவலாக எனக்கு பழக்கம் கிடையாது. ஆறாவது சாங்குன்னு ஒன்று இருந்துருந்துச்சு சங்கிலி புங்கிலி, ஏன்னா அவரை பாட வச்சிருக்கலாம். எனக்கு ரொம்ப தோணுச்சு, ஏன்னா ஒரு மெலடி அவர் பாடினா நல்லாயிருக்கும். பட் ப்ரொடியூசர் கொடுத்த காசுக்கு மேலே நான் அந்த படம் நிறைய எடுத்திருக்கு. ஸோ அதனால அது சான்ஸ் கிடைக்கல. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நான் இமான் சாரோட ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். Thank you, thank you.
மேடையில் இருக்கும் பெரியவர்களுக்கும் வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நானும் லேட்டாக தான் வந்தேன், ட்ரெய்லர் பார்க்கல. இப்போ நம்ம ஸ்கூலுக்கு லேட்டாக போனோம்னா நல்லா படிக்கிற பையன்கிட்ட கேட்போம் இல்லையா, என்ன சொல்லி கொடுத்தாங்க மிஸ்ஸு அப்படிங்கிற மாதிரி சிவாட்ட கேட்டேன். டான்ஸு சூப்பராக ஆடுறாரு அப்படின்னாரு. ஸோ ஒரு நியூ கம்மருக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய, ஏன்னா டான்ஸ் தான் வந்து நம்மளை சாங்ஸாக ரிப்பீட்டடாக போட்டுக்கிட்டே இருப்பாங்க டிவியில். ஸோ உமாபதி வந்து சிவாவே சொல்லிட்டார் நல்லா ஆடுறாருன்னு. ஸோ இனிமேல் அது மாதிரி ஐ மீன் அதுக்கப்புறம் நான் என்ன ட்ரைலர் பார்க்காதனால மற்ற விஷயங்கள் பற்றி பேச முடியல. தம்பிராமையா சார்ட்ட நான் வந்து எதிர்நீச்சல், காக்கி சட்டை ரெண்டு படத்துலையும் ஒரு கேரக்டர் வச்சுருந்தேன். வழக்கம் போல் கதை சொல்ல போவேன். ஃபுல்லாக கதை சொன்னேன்னா அந்த கேரக்டர் அப்படியே அவர் மாற்றி அவர் லைஃப்பில் இருந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் போட்டு ஒன்று சொல்லுவார். அது வேறு மாதிரி இருக்கும். ஆக்சுவலி ரெண்டு படத்துலேயும் அவரை பயன்படுத்த முடியல. ஏன்னா அவர் டேட்டு மற்ற விஷயங்கள் எல்லாமே கிளாஷ் ஆச்சு. கதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் காஃபி டீலாம் குடிச்சதுக்கப்புறம் ஒரு சின்ன கேப் இருக்கும். அதில் சார் சின்னதாக ஒரு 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 சைலண்ட் ரியாக்ஷன் இருக்கும், நமக்கு ஒன்றும் புரியாது. ஃபஸ்ட் இதில் எதிர்நீச்சல் அப்போ பார்த்தா ஒரு பெரிய ஆல்பம் எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் உமாபதியோட ஃபோட்டோஸ் இருக்கும். ஃபோட்டோஸ் காட்டி பயங்கர எக்ஸ்ப்ரெசிவான ஒரு, ஏன்னா எல்லா டேலண்ட் இருக்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்ப்ரெசிவான இதுன்னு தெரியும். தம்பிராமையாட்ட தம்பிராமையா சார்ட்ட பேசும்போதே தெரியும் அவரோட எனர்ஜி, அவரோட பாசிட்டிவிட்டி, அது வந்து அப்படியே அவருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்குன்றது எனக்கு தெரியுது. ஏன்னா நம்ம வேறு வெளியிலேருந்து சொல்கிற கதையிலே வந்து அவ்வளோ இன்புட்ஸ் கொடுப்பாரு. ஸோ இந்த ப்ராஜெக்ட்லேயும் அவரோட பையனுக்கும் பையனுக்கும் அவரோட இன்புட்ஸ் ஜாஸ்தியாக இருக்குன்றது என்னோட நம்பிக்கை. ஏன்னா நான் பார்க்காதனால எனக்கு அவ்வளோ அதை பற்றி தெரியல. அவரோட பாசிட்டிவிட்டி மாதிரியே இந்த ப்ராஜெக்ட் நல்லா வரணுன்ற நான் ப்ரே பண்ணிக்கிறேன். Thanks.
அனைவருக்கும் வணக்கம். அதாகப்பட்டது மகாஜனங்களே டைட்டில் நல்லா இருக்குது. இப்போல்லாம் கதை பண்ணுறதோட டைட்டில் பிடிக்கிறது தான் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பாதி படம் டைட்டில் இல்லாமல் தான் ஷூட்டிங் போயிட்டுருக்கு இப்போல்லாம். தம்பி உமாபாரதி வந்து தம்பி ராமையா வந்து ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகர். அவர் கூட அவர் அவர் கூட என்னால் ஒர்க் பண்ண முடியல, இனிமேல் தான் அவர் கூட பண்ணணும். மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகர், மிகச்சிறந்த குணச்சித்திர நடிகர். அவங்க பையன் வந்து இது வந்து உமாபாரதி கேட்கலையா? சரி சார். உமாபாரதிக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, இதெல்லாம் இங்கே வந்திருக்கிற எல்லாருமே உங்கள் அப்பாவுக்காக வந்திருக்கிறவங்க, உங்களுக்காக இவங்கெல்லாம் வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் நடிக்கணும். முதல்ல நடிக்கணும்னா நிறைய கதை கேட்கணும், அப்புறம் நல்ல ப்ரொடியூசரை சூஸ் பண்ணணும், அப்புறம் சின்சியராக நடிக்கணும். இது மூணும் பண்ணிங்களன்னா இன்றைக்கி சிவகார்த்திகேயன் வந்த அளவுக்கு நீங்களும் பெரிய ஆளாக வரலாம். ஏன்னா இந்த மூணும் பண்ணதுனால தான் சிவகார்த்திகேயன் வந்து விஜய் அஜித்துக்கு அப்புறம் இப்போது அடுத்த பெரிய ஸ்டாராக இருக்கார்.
அப்புறம் வந்து இமான் இமான் என் கூட வந்து தலைநகரம் மருதமலை படம்லாம் பண்ணார். இப்போ ரவுண்டு கட்டி விளையாடிட்டு இருக்கார் அவர். அவர் தான் எங்கள் ஹீரோ. அவர் அவர் கூட நடிக்கிறார், இப்போ ஏதோ படத்தில் நடிக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் சார் படம் எடுத்திருக்காரு. அந்த படம் வெற்றி அடைஞ்சால் அவர் நிறைய படம் பண்ணுவார், நிறைய புது இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பார். நான் முக்கியமாக வந்தது பிடி செல்வகுமாருக்காக தான். ஃபோன் பண்ணி சொன்னார், சார் இது மாதிரி நான் படம் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அப்புறம் அவர் என்னென்னா ஃபஸ்ட்டு பத்திரிகையாளராக இருந்தார், அப்புறம் பிஆர்ஓ ஆனார், அப்புறம் டைரக்டர் ஆனார், அப்புறம் ப்ரொடியூசர் ஆனார், இப்போ ரிலீஸ் பண்ணுறேன்றாரு. இன்னும் என்ன என்ன பண்ண போகிறாரோ. பட் அவர் பண்ணுற இந்த படம் வெற்றி படமாக அமையணுன்ட்டு எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மேடைக்கு நான் வந்தது உமாபதிக்காகத்தான். அதை நான் முதல்ல உமாபதிக்கு சொல்லிடுறேன். ஏன்னா வாகை சூடவா அப்படின்னு ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தம்பி ராமையா அண்ணன் நானும் நிறைய நாள் அந்த ஷூட்டிங் டேஸில் பேசக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமைஞ்சது. வாழ்க்கையை பற்றி நிறையா பேசுவோம், சினிமாவை தவிர்த்து நிறைய விஷயங்கள் அவரும் நானும் பேசக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறையாவே இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தில் குடும்பத்தை பற்றி பேச்சுக்கள் வந்தது. மகன் மகள் எதிர்காலங்கள் இதெல்லாம் பேச்சு போய்கிட்டே இருக்கும்போது உமாபதியை பற்றி சொன்னார். அப்பிறகு ஒரே ஒரு ஒரு குறைஞ்ச ஒரு பதினஞ்சு இருபது நாளில் நான் ஷெட்யூல்லேருந்து வந்தப்போ உமாபதி ஒரு நாள் வீட்டுக்கு வர வேண்டிய சந்தர்ப்பம் இருந்தது. ஒரு ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு அதை நல்லா ஞாபகம் இருக்குது. ஒத்த நாடியாக ஒரு உடம்போட வந்தான், ரகுவரன் டைப்பில் தான் இருப்பான். அதோடு முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு தம்பி ராமையனோட நான் வேற ஒரு படப்பிடிப்புகளில் பேசிக்கிட்டு இருக்கும்போது சகோதரர் தம்பி நடிக்கலான் இருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னார். யாரு? உமா. அப்படியா அப்படின்ட்டு பேசும்போது தான் சாதாரணமாக சினிமாவை தவிர்த்து தவிர்த்து உமாபதியுடைய கேரக்டர் இங்க மேடையில் சொல்லப்பட்டவர்கள் அனைவருமே உமாபதிக்கான திரைத்துறையில் நீடித்து நிலைக்க வேண்டும் என்றால் ஒரு ஒழுக்கம் இருக்கணும், நேரம், தனி மனித ஒழுக்கம், இதை பற்றியெல்லாம் அதிகமாக எல்லாருமே சொன்னாங்க. இயல்பிலேயே அது உமாபதி கிட்ட நிறையவே இருக்குங்கிறது அன்னைக்கு அந்த பேச்சிலிருந்து என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. உமாபதிக்கு தனிப்பட்ட ஒரு குணாதிசயம் இருக்கிறது. அவன் சுயம்பு. தம்பி ராமையா அண்ணன் இன்னும் மிகப்பெரிய உயரத்துக்கு போனால் கூட அவன் தன் தன்னை தானே செதுக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு பையனா இருக்கான் முதல்ல. இரண்டாவது, தன்னுடைய பிளஸ் என்ன மைனஸ் என்ன, சினிமாவுக்கு வல்லை என்னாலும் கூட அவன் எந்த தொழிலை செய்தாலுமே அவனுக்கு அந்த தொழிலில் ஒரு நேர்மையும் ஒரு ஒழுக்கமும் இருப்பதை அவனுடைய தனி ஒரு தனி மனிதனுடைய குணாதிசயம் காட்டுது. அதனால இந்த திரைத்துறையில் அவன் நீடித்து நிலைப்பதற்கான அடிப்படை தகுதி அவனுக்கு இருக்குதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த விஷயம்.
அதுக்கு பிறகு ஒரு பாடலை வந்து நான் வேற ஒரு படப்பிடிப்பில் இருக்கும்போது செல்போனில் ஒரு பாடலை காட்டினாரு. அந்த பாடலை பார்க்கும்போது அவன் நடிச்சதை நான் இதுவரையில எதுவும் பார்க்கல. அப் பாடலை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்த ரகுவரன் சார், சத்யராஜ் சார் தான் அப்போ அன்னைக்கு இருந்ததுலேயே ரொம்ப ஹைட்டாக இருப்பாங்க. அதுக்கு பிறகு தமிழ் திரையுலகில் கிட்டத்தட்ட அந்த ஹைட்டில் இருக்கிறது விஷால் தான். இவங்க மூணு பேர்ல ரகுவரன் சார் நடனங்கள் அப்படிங்கிற பக்கம் போனதில்லை. சத்யராஜ் சார் நிறைய படங்கள் நடனம் ஆடி இருக்கார். ஆனால் அது சினிமாவில் மேனேஜ் பண்ண விஷயம்தான். ஆனா ஒரு ஒரு சின்ன பையன்கள் ஆடக்கூடிய அளவிற்கு ஹைட்டா இருக்கிறவங்க ஆடும்போது அந்த கால் கையெல்லாம் பெண்ட் பண்ணி ஆடுறதுல வந்து ஒரு சின்ன எங்கேயோ ஒரு விடுபடல் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனா விஷாலுடைய நடனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் ஹைட்டுக்கு ரொம்ப அழகாவே ஆடுவாப்புல. ஆனால் அதுக்கு பிறகு திரையில் வந்து ஒரு நம்ம பெண்கள் கூட ஆடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆணின் மேல் நம்மளுடைய ஈர்ப்பு போறது இருக்கு பாருங்க, அந்த நடன அசைவுகள்ல அது உமாபதிக்கு மிக சிறப்பாகவே அமைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது என்னுடைய தனிப்பட்ட ஈர்ப்பா நான் என்ன நான் எனக்கு என்ன ஃபீல் பண்ணுறதோ அதை சொல்றேன் நான். அந்த வகையில இந்த படம் ஒரு நல்ல மனிதனுக்கும் நல்ல ஒழுக்கமுள்ள ஒரு பையனுக்கும் நல்ல சிறந்த தகுதியுள்ள ஒரு பையனுக்கு ஒரு வெற்றியாக அமைய வேண்டும் என்பதற்கு அமையும் என்பதற்கு அடித்தளமே என்னன்னா, அடுத்த படத்தை எதிர்காலத்தினுடைய நம்பிக்கை பிரபு சாலமன் அவர்கள் இந்த மேடையில் கொடுத்தது. அது ஒரு ரொம்ப அருமையான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். பிரபு சாலமன் சாருக்கு மிக மிக நன்றி. அடுத்தது, நான் திரைத்துறைக்கு வரும்போது கோவை தம்பி சார் அவர்களோட அழைப்பதில் தான் நான் சென்னைக்கு வந்தேன். அப்போ நான் வந்து அவரை வந்து தம்பி அண்ணன் தம்பி அண்ணன்னு தான் கூப்பிடுவேன். தம்பி அண்ணன் அது மரியாதை கலந்து அப்படி வரும். அதுக்கு பிறகு இன்றைக்கும் அண்ணன் தம்பி ராமையண்ணன் அவர்களே அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக சகோதரராக ராமையண்ணன் இருக்காரு. அவரோட எனக்கு நெருங்கிய தொடர்புகள் நிறைய இருந்தாலும் திரைமொழி திரையில் நாம நல்லவர்களாக இருந்து மட்டும் பிரயோஜனம் இல்லை. ரசிகர்கள் நாம யாரு, நல்லவர்களா கெட்டவர்களா அப்படின்னு எல்லாம் பார்த்து திரைப்படத்துக்கெல்லாம் வர்றதில்லை. அவங்க சந்தோஷப்படுறாங்களா, என்னை அவன் சந்தோஷப்படுத்துவானா, நான் கொடுக்கிற பணத்திற்கு அவன் அந்த இரண்டரை மணி நேரத்தை எனக்கு முழுமையாக என்னை கட்டி போடுவானா, என்னை ஏமாத்துவானா அப்படின்னு பணத்தை கொடுத்து அவங்க வர்றாங்க. அந்த வகையில தம்பி ராமையண்ணன் வந்து திரையில் முழுமையாக ரசிகர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். இந்த இடத்துக்கு வருவதற்கு அவருக்கும் அவரும் வாழ்க்கையில் மிகப்பெரிய கடினமான மேடு பள்ளங்களை எல்லாம் சந்தித்து வந்தவர். அவருடைய குடும்பத்திலிருந்து வரும் உமாபதி மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்துக்கிறேன். அதோட இந்த மேடையில் இருக்கிற இன்னும் சில ஒரு படம் சார்பு இல்லாத நான் அந்த மேடையில் இருக்கிற நண்பர்களை பற்றியும் நான் பேசணும். ஈரம் அறிவழகன் நான் இதுவரையில் நேரில் பார்த்ததே இல்லை. ஆனால் அந்த படம் பார்த்ததிலிருந்து பல மேடைகளில் பல இன்டர்வியூவில் நான் பேசிக்கிட்டே இருப்பேன். எனக்கு சமீபத்தில் பாதித்த ஒரு மிகப்பெரிய இயக்குனர் அறிவழகன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். பட நான் ஃபோனில் அவர்கிட்ட பேசியிருக்கேன். இப்போ சமீபத்தில் குற்றங்குடிகள் படம் வந்த பிறகு கூட அவர்கிட்ட நான் தொடர்பு கொண்டு பேசினேன். ஆனால் நேரில் பார்க்கல. இந்த மேடை அவர்கள் நேரில் சந்திக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு சந்திப்பாக அமைஞ்சதில் ரொம்ப சந்தோஷம். என்னுடைய வயதில் ஒரு புத்திசாலித்தனமாக ஒருத்தர் பேசினா நீ பெரிய பாலச்சந்திராம்பாங்க. கொஞ்சம் நல்ல ட்ரெஸ் போட்டு இருந்தால் உனக்கு என்ன பெரிய அரவிந்த் சாமி நினப்பா, ஒரு பெண் வந்து ஒரு அழகுபூர்வமாக வெளிப்படுத்திக்கிட்டா நீ என்ன ஐஸ்வர்யா நினப்பா அப்படிம்பாங்க. இப்படி ஒரு அடையாளமாக மாறுவது ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த வகையில திரைத்துறையில் ஏதாவது திட்டமிட்டு ஒரு நேரத்தையோ அல்லது திட்டமிட்டு ஒரு படப்பிடிப்பை வேற யார் செஞ்சாலும் ரவிக்குமார் அண்ணனை போல் அப்படின்னு ஒரு ஐகானிக்கா ஒரு மாறினது இருக்கு இல்லையா, நேரம் அந்த ஒழுக்கத்துக்கு, அது உண்மையிலுமே அவர் படத்தை விட அவர் மிகப்பெரியவர்கள் சம்பாரிச்ச விஷயமா நான் நினைக்கிறேன். அதோட பேரரசு உமாபதி போன்றவர்களை நடனமாட தூண்டி விட்டு இருக்கார் பாருங்க, அது இன்னும் ஒரு மிகப்பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். பேசிக்கிட்டே இருக்கும்போது சிவகார்த்திகேயன் சொன்னாப்ல, எல்லாரும் பேசி முடிச்சு நாம் என்னென்ன பேசுறது அப்படின்னாங்க. எனக்கு அதான் குழப்பமாப்பா இருக்குப்பா அப்படின்னேன். தம்பி அதை மீறி நான் பேசிட்டேன், தப்பா நினைச்சுக்காத. இந்த இந்த படத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிற அனைவரும் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
முக்கியமான ஒரு பாயிண்ட்டை சொல்லி எனக்கு அதிர்ச்சியை கொடுத்து ஆரம்பிச்சு வச்சது பிடி செல்வகுமார் சார். ஆல்ரெடி அதுலயே ஒரு ஹெட்லைன்ஸே வந்துச்சு சார், நீங்க ஒரு டைட்டில் கொடுத்துருக்கீங்க, சினிமா வந்து பயங்கரமான இண்டஸ்ட்ரி, ஜாக்கிரதையா இருப்பா ஜாக்கிரதையா இருப்பான்னு. என்ன எல்லாரும் ஜாலியா தானே இருக்காங்க, இப்ப என்ன அப்படின்றது லாஸ்ட் டூ இயர்ஸா தெரிஞ்சிருச்சு. அதெல்லாம் வேணாம் சார், நான் ஒரு